V3 ஈவண்ட் சார்பாக வி.கேர் சிஸ்டம் மற்றும் பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை மற்றும் அறிவியல் தமிழ் கல்லூரி சார்பாக ஹெல்த் is வெல்த் என்ற நோக்கத்தில் மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னூர் வட்டம் கணேசபுரம் அருகேயுள்ள முதலிபாளையம் பேரூர் அடிகளார் மருத்துவமனையில் V3 ஈவண்ட் சார்பாக வி.கேர் சிஸ்டம் மற்றும் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை மற்றும் அறிவியல் தமிழ் கல்லூரி சார்பாக மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திருக்கயிலாய பரம்பரை மேற்கண்ட சந்தானம் பேரூராதீனம் திருமிகு மருதாசல அடிகளார், பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் இருவரும் இணைந்து மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதற்கு சிரவை ஆதீனம் குமரகுரு சுவாமிகள் முன்னிலை வகித்தார். மேலும் மாரத்தான் போட்டியானது 5 கிலோமீட்டர் அளவில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள், பெரியவர்கள், சிறுவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாரத்தான் பேரூர் அடிகளார் மருத்துவமனையில் தொடங்கி 5 கிலோமீட்டர் சுற்றி மீண்டும் பேரூர் அடிகளார் மருத்துவமனையை வந்தடைந்தது. மேலும் இப்போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ், பதக்கம், பணம் முடிப்பு மற்றும் உணவும் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் வரையிலான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் காட்டமாடி ஊராட்சி மன்ற தலைவர் பாலு மாரத்தான் போட்டியை வி.கேர் சிஸ்டம் நிர்வாக இயக்குநர் வெங்கடகிருஷ்ணன் மற்றும் விவாகா யோகராஜ் சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்தனர்.
5, 3, 2, 1. 2, 1.
திருச்சிற்றம்பலம். பேரூர் அடிகளார் மருத்துவமனை கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் தொடங்கப்பெற்று சுற்றுப்பகுதியிலே ஹெல்த் is wealth என்கின்ற அடிப்படையிலே உடல்நலமே நமது செல்வம் என்கின்ற கொள்கையை வலியுறுத்தக்கூடிய வகையிலே பல்வேறு பணிகளை ஆற்றி வருகின்றது. அந்த பேரூர் அடிகளார் மருத்துவமனையும் 71 ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கப்பெற்ற தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியும் இணைந்து இங்கே மராத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதிலே குழந்தைகளுக்கு, சிறு குழந்தைகளுக்காக இருக்கக்கூடிய வகையிலே 1 கிலோமீட்டர் தூரமும், 10லிருந்து 15 வரை வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 1 கிலோமீட்டர் தூரமும், 15 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் என்கின்ற அடிப்படையிலே 5 கிலோமீட்டர் தூரமுமாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமார் 500 பேர் இதிலே கலந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றார்கள். அதற்குண்டான வகையிலே சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய பொருட்களை வழங்க இருக்கின்றோம், பரிசாக வழங்க இருக்கின்றோம். மொத்தம் 3 பிரிவாக இருந்தாலும் ஒவ்வொரு பிரிவிலேயும் ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி என்று சொல்லக்கூடிய வகையிலே 6 முதல் பரிசு, 6 இரண்டாம் பரிசு, 6 மூன்றாம் பரிசு என வழங்க இருக்கின்றோம். இந்த போட்டியை மதிப்பிற்கும் தோழமைக்கும் உரிய சிரவையாதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்கள் கொடியேற்றி தொடங்கி வைத்தார்கள். அதேபோல் அன்னூர் காவல் நிலையத்தினுடைய காவல்துறை ஆய்வாளர் வித்யா அம்மையார் அவர்களும், நம்முடைய காட்டம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரின் கணவர் பாலு அவர்களும், எங்களுடைய பேரூர் அடிகளார் மருத்துவமனையினுடைய நிர்வாக அலுவலரும் எங்களுடைய கல்லூரியின் செயலருமாக இருக்கக்கூடிய முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் ஆகியோர் இதை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்கள். இதிலே மாணவர்கள் நல்ல ஆர்வத்தோடு பங்கு பெற்றிருக்கின்றார்கள். பெற்றோர்கள் பலரும் கலந்திருக்கின்றார்கள். குழந்தைகளையும் இதிலே ஈடுபடுத்த வேண்டும் என்பதை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே நிறைய குழந்தைகளை இதிலே பதிவு செய்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மருத்துவமனை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிக குறைந்த செலவிலே நல்ல தரமான மருத்துவ வசதியை நல்கக்கூடிய வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே சுமார் 10 மருத்துவர்கள் இங்கே வந்து மருத்துவ பணியாற்றுகின்றார்கள். மினி போட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு அறுவை சிகிச்சை மையம் இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கின்றது. அல்ட்ரா சவுண்ட், எக்ஸ்ரே போன்றிருக்கக்கூடிய கருவிகளும் இங்கே புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அதே போல் நம்முடைய கல்லூரியிலே பல்வேறு 12க்கும் மேற்பட்ட பாடப்பிரிவுகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அவை அனைத்தும் இணைந்து இங்கே இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது.
திருச்சிற்றம்பலம். முதலிபாளையம் பேரூர் அடிகளார் மருத்துவமனையும் பேரூர் தமிழ் கல்லூரியும் இணைந்து நடத்துகின்ற இளைஞர்களுக்கான மராத்தான் போட்டியானது இன்று தொடங்கி இருக்கின்றது. அதை நம்முடைய இந்த திருமடத்தினுடைய அதிபராக இருக்கின்ற நம்முடைய பேரூர் நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் இந்த ஏற்பாடுகளை செய்து அவருடைய தலைமையில் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றது. இந்த மருத்துவமனையினுடைய தலைமை அலுவலராக இருக்கின்ற பாராட்டுக்குரிய CS அண்ணா அவர்களும், காவல்துறை ஆய்வாளர் அவர்களும், பஞ்சாயத்து தலைவருடைய கணவர் அவர்களும் இந்த போட்டியிலே முன்னின்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த போட்டியானது தொடங்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. இளைஞர்கள் கல்விக்கு அப்பாலே இதுபோல் இருக்கின்ற விளையாட்டிலேயும் தங்களை இணைத்துக் கொள்வது மூலமாக சமுதாயத்தில் இன்று ஏற்பட்டிருக்கின்ற பல இன்னல்களெல்லாம் தீர்வதற்கு விளையாட்டுத்தான் அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இளைஞருடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது விளையாட்டு என்பதை எல்லாரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையில் அதை முன்னெடுக்கின்ற வகையிலே இந்த போட்டி நடைபெறுவது வாழ்த்து பாராட்டுதலுக்குரியது. இதில் பங்கு பெற்றவர்கள் வெற்றி பெற்ற அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் பேர் விவேகா, V3 events and கவர்னன்ஸோட டைரக்டர். இவங்க சரண்யா, V3 events and கவர்னன்ஸோட அட்மின். இந்த மேரத்தான் வந்து பேரூர் அடிகளார் ஹாஸ்பிட்டல் முதலிபாளையம் இவங்களுக்காக நடத்துனது. இவங்க தான் presented by health is wealth அப்படிங்கிற ஒரு சோஷியல் காஸ்க்காக நடத்துனது. சோஷியல் நடத்துனது. இதில் வந்து ஒரு 500 to 700 members கலந்துருப்பாங்க. இதில் வந்து 5 to 10 years ஒரு கேட்டகிரி, 11 to 15 years ஒரு கேட்டகிரி, அதுக்கப்புறம் 16 and above open category. எல்லாத்துலேயும் வந்து first 3 positions girls and boys, men and women வந்து கலந்துருக்கோம். தென் உங்களுக்கு வந்து 1 lakh மதிப்புள்ள கிஃப்ட்ஸ் அண்ட் ப்ரைஸஸ்ஸு வீ.கேர் சிஸ்டம்ஸ், அப்புறம் dream bro mattress, Sai traders, apple organics, இவங்க நாலு பேருமே நம்மளோட ஸ்பான்சர்ஸ். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஈவெண்ட் நல்லபடியாக நடந்தது. பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து T-shirt, medal, certificate, breakfast இருக்குது. வின்னர்ஸ்க்கு வந்து 1 lakh மதிப்புள்ள ப்ரைஸஸ் இருக்குது.